சிவன் பிரபஞ்சத்தை உருவாக்கும் ஐந்து முக்கிய மூல சக்திகளின் பஞ்சபூதங்கள் அதிபதியாக விளங்குகிறார். இந்த பஞ்சபூதங்கள் பூமி, நீர், தீ, காற்று, ஆகாயம் ஐந்தையும் பிரதிபலிக்கும் ஐந்து முக்கிய திருத்தலங்கள் பற்றி பார்ப்போம். ஒன்றாம் காஞ்சிபுரம் புவி லிங்கம் கோவில் ஏகாம்பரநாதர் கோவில். இங்கு சிவன் பூமியை குறிக்கும் ஏகாம்பரநாதர் என்ற பெயரில் பூஜிக்கப்படுகிறார். இவர் மகாதேவி பார்வதியுடன் இங்கு வீற்றிருக்கிறார். இத்தலத்தில் சிவலிங்கம் மண்ணால் செய்யப்பட்டதாகும். பாறை வடிவில் இல்லை என்பதனால் அபிஷேகங்கள் நடைபெறாது. இரண்டாம் திருவானைக்காவல் நீர்லிங்கம் கோவில் ஜம்புகேஸ்வரர் கோவில். இங்கு சிவலிங்கம் நீரால் சூழப்பட்டிருக்கும். அகழியிலிருந்து இயல்பாக நீர் வழிந்தோடுவதால் இவ்விடம் நீர்த்தலமாக விளங்குகிறது. அக்கினி தேவனின் பேரன்பால் சிவன் இங்கு நீரால் சூழப்பட்டு மகிழ்கிறார். மூன்றாம் திருவண்ணாமலை அக்னிலிங்கம் கோவில் அருணாச்சலேஸ்வரர் கோவில். இங்கு திருவண்ணாமலை மலையே சிவனாக கருதப்படுகிறது. தீயின் சக்தியை பிரதிபலிக்க தீபம் ஏற்றி ஆராதிக்கப்படுகிறார். கார்த்திகை தீப விழாவில் மலையின் மேல் மகா தீபம் ஏற்றப்படும். நான்காம் காளஹஸ்தி காற்றலிங்கம் கோவில் ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரர் கோவில். இங்கு சிவலிங்கத்தில் எப்போதும் இயற்கையான காற்று வீசிக்கொண்டே இருக்கும். தீபங்கள் எங்கு உள்ளனவோ அவை தன்னியக்கமாக அசையும். இங்கு பூஜைகள் செய்யும் போது தீபம் அசைவதன் மூலம் காற்றின் சக்தி காணலாம். ஐந்தாம் சிதம்பரம் ஆகாய லிங்கம் கோவில் நத்தராஜர் கோவில். இங்கு நடராஜர் உருவம் மூலம் சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். ஆகாய தத்துவத்தை குறிக்கும் திருத்தலம் இது. சிவன் இங்கு சிதம்பர ரகசியம் எனும் ஒரு அற்புதமான ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துகிறார். ஓம் நம சிவாய. சிவனின் திருப்பெயர் நமது உள்ளத்தில் என்றும் ஒலிக்கட்டும். மேலும் தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.